அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் பழனி கிளையோட இன்னைக்கு அப்துல் கலாம் ஐயாவோட பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படுது. அது சம்மந்தமான நிருபர்கள் எல்லாமே வந்து இங்கே கலந்துருக்காங்க. அவங்கள்ட்ட ஒரு சின்ன நேர்காணல் பார்க்கலாம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் பழனி சட்டமன்ற தொகுதியோட திரு ராஜேஷ் அவர்கள் நம்ம முன்னால் இருக்காங்க. அவர்கிட்ட ஒரு சின்ன நேர்காணல்.
வணக்கம். அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு ஐயா அப்துல் கலாமுடைய பிறந்த நாள் தினம் இன்று அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் சார்பாக பழனி மேற்கு மாவட்டம் நிர்வாகிகள் அனைவரும் அதில் பங்கெடுத்து விழாவை கொண்டாடினோம்.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு பற்றின ஒரு அறிமுகத்தை கொஞ்சம் கொடுங்க.
அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் கட்சி வருங்கால முன்னாள் குடியரசுத் தலைவர் நினைவில் அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர் வழியில் இந்திய நாட்டில் இளைஞர்கள் தன்னொழுக்கம் தன்னோடு அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் வழிநடத்தி நல்லொழுக்கத்தோடு இந்தியா வல்லரசு நாடாக நாங்கள் உழைத்து கொண்டிருக்கிறோம். இந்த உழைப்பு வீண் போகாமல் அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் சார்பாக கடுமையாக உழைத்து அதை நாங்கள் வென்றெடுப்போம் என்று உறுதியுடன் அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர் அவர் வழியில் மதம், ஜாதி அனைத்தையும் தவிர்த்து இந்தியா மக்கள் அனைவரும் ஒன்றே என்று வல்லரசு நாடாக நாங்கள் பாடுபட தயார் செய்து கொண்டிருக்கிறோம்.
எதிர்கால திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி சொல்லுங்க ஐயா.
அகில இந்தியா ஃபார்வர்டு பிளாக் கட்சியினுடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வழியில் நாங்கள் நம் இந்திய நாட்டையும் நம் தமிழ் தாயகத்தையும் நல்லபடியாக இளைஞர்களுக்கு வருங்காலம் ஒரு எதிர்காலமாக வளர்ச்சி அடைய வேண்டும் என்று எங்களுடைய கட்சி, எங்களுடைய தலைவர்கள் எல்லோரும் அறிவுரையின்படி தன்னம்பிக்கை தன்னொழுக்கத்தோடு இளைஞர்கள் பாடுபட்டு இதை வழிநடத்தி ஒரு வல்லரசு நாடாக கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம்.
ABJ அப்துல்கலாம் ஐயா இன்றைக்கு மாணவர் தின விழாவை பற்றி ஒரு குறிப்பு சொல்லுங்க.
இந்திய நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர், இந்திய நாட்டின் தலை சிறந்த விஞ்ஞானி, இந்தியா நாட்டில் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் APJ அப்துல்கலாம் அவர்கள் பிறந்த தினம் இன்று. அவர்கள் பிறந்த தினத்தில் அவர் செய்த கூறிய தியாகங்களையும் போதித்த நன்மைகளையும் நினைவிருந்து அவரின் கனவுகளையும் லட்சியங்களையும் செயல்படுத்தி காட்டுவோம் என்று அகில இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக APJ அப்துல்கலாம் அவர்களுக்கு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன்.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கின் சார்பாக பழனி நகரம், திண்டுக்கல் மாவட்டம் ஒன்றியம் சார்பாகவும் நான் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக பழனி நகர செயலாளராக ஒன்றாம் ஆண்டு கதிரவனால் உருவாக்கப்பட்டு இன்ன வரைக்கும் கட்சி செயல்பாடுகளை நல்ல வழிநடத்தி செஞ்சு கொண்டிருக்கிறோம். அந்த கட்சி கட்டுப்பாட்டில் உள்ள அனைவரும் எங்களுடைய ஒத்துழைப்போடு வரக்கூடிய மக்களுக்கு, அதாவது எங்களை தேடி வந்து நன்மை செய்து கொடுங்கள் என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு எல்லாரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து நல்லது செய்து கொடுப்போம் என்று அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக மனமார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு மாவட்டம். அது வந்து இப்போ நகர தலைவராக ராஜாவாக இருக்கிறேன். இது ஃபார்வர்ட் பிளாக்குங்கிறது வந்து ஒரு தேசிய கட்சி. இதில் வந்து பணிக்கு வந்து ஜாதி பேதம் இல்லாமல் நேதாஜி வழியில் நாங்கள் பாடுபடுவோம். ஒரு சின்ன சின்ன கருத்துக்கள் மக்கள் வந்து நம்ம தேடி ஆஃபீஸ் தேடி வந்து எதாக இருந்தாலும் சரி சொன்னாங்கன்னா அதை எல்லோரும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சேர்ந்து செஞ்சு கொடுப்போம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரம் ஒன்றியம் சார்பாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இன்று அப்துல் கலாம் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. அண்ணன் திரு ராஜேஷ் அண்ணன் அவர்கள் முன்னிலை வகித்தார். பொன்ராம் அண்ணன் அவர்கள் மற்றும் ராஜா அவர்கள், உமேஷ் அவர்கள் மற்றும் ஆதி நிறையா உறுப்பினர்கள் வந்து கலந்தாங்க. இன்னும் வந்து மென்மேலும் நம்ம சிறப்பாக அதை செய்யணும். இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் நம்ம நல்லது கெட்டதை பார்க்கணும். அவங்கள நல்ல வழியில் கொண்டு போய் சேர்க்கணும். அவங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை வந்து நம்ம தான் பெரியவங்க சொல்லி வழி நடத்தணும். அவங்களுக்கு மாணவர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கணும். இன்றைக்கி வந்து சர்வதேச மாணவர் தினமாக கொண்டாடுறோம். இந்திய அளவில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கொண்டாடுது அப்துல் கலாம் ஐயாவுக்கு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உமேஷ். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கில் பழனி நகர இணை செயலாளராக இருக்கேன். இன்றைக்கி அப்துல் கலாமோட 89வது பிறந்த நாளை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக கொண்டாடுறோம். அப்துல் கலாம் ஐயா வந்து 11வது குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. அவரை கொண்டாடுறதுல நாங்கள் எங்கள் கட்சி சிறப்பு இருக்குது. இன்றைக்கி எங்களோட நபர்கள், கட்சி நபர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. நல்லபடியாக சிறப்பாக ஃபங்க்ஷன் கொண்டாடினோம். இன்னைக்கு இளைஞர்களுக்கு அவர் சொன்ன மாதிரி இளைஞர் தான் இந்தியாவோட எதிர்கால தூண்கள். அவங்க கண்டிப்பாக ஊக்குவிக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு இதுனாலும் நம்ம நல்லபடியாக பார்க்கணும். கட்சி சார்பாக பார்ப்பாங்க.
ஜெய்ஹிந்த். அதிகாரம் அனைத்து மக்களுக்கே. அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம். நான் பழனி ஒன்றிய தலைவராக பணியாற்றி வருகிறேன். 2010ஆம் ஆண்டிலிருந்து அண்ணன் திரு சோலை கணேசன் அவர்கள் எங்களை வழிநடத்தி சென்றார். அவர் காலமானதால் எங்களுக்கு முன்னோடியாக அண்ணன் திரு ஆண்டிச்சாமி என்ற ராஜேஷ் அண்ணன் வழியில் நாங்கள் முன்னோடியாக வழி நடத்தி செல்வோம். அண்ணன் எஸ் பொன்ராம் அவர்கள், ராஜா அவர்கள், உமேஷ் அவர்கள், ராமகிருஷ்ணன் அவர்கள் எல்லாம் சேர்ந்து இனி வந்து பழனியில் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் எல்லாருக்கும் புலிக்கொடி பறக்க விட செய்வோம் என்று உறுதிமொழி கூறுகிறோம்.
அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக அப்துல் கலாம் ஐயா 89வது பிறந்த நாள். அதுக்காக கட்சியின் சார்பாக அனைவரும் ஒன்று கூடி வழி நடத்தி இன்றைக்கி சிறப்பாக செய்கிறோம். எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் பொதுவாக நாங்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பிரச்சனைகளை செய்து முடித்து கொடுப்போம் எல்லாருக்கும்.